Hello everyone, welcome to RV Family Cartoon. Please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Keep supporting me.
ஏ புள்ள வேதா, எங்க போற அவசர அவசரமா?
நான் எங்க போனாலும் பின்னாடியே வந்துருவேன். வேற வேலையே இல்லையா உனக்கு? வெளிநாட்டுல இருந்துட்டு வந்தான் தான் பேரு, வேற வேலை வெட்டியே இருக்காது போல. வெளிநாட்டையும் இப்படிதான் ஏதோ ஒரு பொண்ணு பண்ணி சுத்திக்கிட்டு இருப்பான் போல.
வேதா, என்ன என்ன வேணாலும் சொல்லு, இன்னொரு பொண்ணு பின்னாடி சுத்துறேன்னு மட்டும் சொல்லாத. என் இதயம்லாம் நொறுங்குது, அப்படி மட்டும் பேசாத தங்கம்.
இந்த தங்கங்கன்னு பேசாதன்னு சொல்லிட்டேன். இதெல்லாம் உன் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு குட்டி மேல்கிட்ட போய் பேசு, தங்கம் செல்லோன்ட்டு.
கோவத்தை பாரு குட்டி தங்கத்துக்கு.
மறுக்க மறுக்க பேச வைக்காத, எனக்கு நிறைய வேலை கிடக்கு.
அப்படி என்ன வேலையா மேடம் போறீங்க? எங்க போறீங்க மேடம்?
நான் எங்கேயோ போறேன், எதுக்கோ போறேன், என்னவோ பண்றேன், உனக்கு என்ன?
சரி சரி, கோச்சிக்காத தங்க குட்டி, என் புச்சி குட்டி. உனக்கு எப்படி கொஞ்சலாம்? தங்கம்னு பேர் வச்சு கொஞ்சலாமா? புச்சின்னு பேர் வச்சு கொஞ்சலாமா? இல்லை குட்டி மயில், தங்க மயில்? அது ரெண்டு பிசாசுங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூடாது. வேற என்ன பேர் வைக்கலாம்? நீயே சொல்ல, உனக்கு பிடிச்ச பேரா நான் ஆசை ஆசையா கூப்பிட்றதுக்கு. இல்லை நான் வேணா ரூம் போட்டு யோசிக்கவா?
ஏதாவது சொல்லிட போறேன், இனி டென்ஷன் ஏத்தாத பாத்துக்க. தங்கம் கிங்கோன்ட்டு குட்டி மயிலு தங்கம் எதையும் பத்தி பேசாத சொல்லிட்டேன். எனக்கு அப்படியே தலைக்கு ஏறுது. தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத. நீ ஒன்னும் கொஞ்சம் வேணாம் கெஞ்சவும் வேணாம், ஆளை காலி பண்ணு. முதல்ல இங்கேருந்து கிளம்பு, இடத்த காலி பண்ணு.
சரி, கேட்கணும்னு நினைச்சேன். ரொம்ப நேரமா ஒருத்தன் உன் பின்னாடியே ஃபாலோ பண்றானே, யார் இது?
ரொம்ப நாளா இல்ல, ரொம்ப வருஷமா ஒருத்தன் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அவன் என் கண்ணு முன்னாடி நின்று வெறுப்பேத்திக்கிட்டு தான் இருக்கான். அவனை பத்தி எதுக்கு உன்னை பத்தி நீயே ஏன்டா கேக்குற? இனி வாடா போடான்னு பேச வச்சிட்டியடா.
இதைத்தான் செல்லக்குட்டி எதிர்பார்த்தேன் நானு. என் செல்ல குட்டி, என் செல்ல பொண்டாட்டி.
டேய் பொண்டாட்டி கிண்டாட்டின்னு அப்படியே தூக்கி போட்டு மிதிச்சிருவேன் பாத்துக்க.
நானே தூக்கலான்னு ஆசையா இருந்தேன், பரவாயில்ல நீ தூக்குறேங்கிறியா? சரி சரி, தூக்கு தூக்கு தூக்கு.
கடுப்பேத்தாத, ஒழுங்கா ஓடிடு பாத்துக்க.
சரி சரி, விடு விடு, கோவப்படாத. நான் கேட்டதுக்கு பதிலே சொல்லியே.
நீ டெய்லி ஒன்னு ஒன்று கேட்குற, நிமிஷத்துக்கு ஒன்னு ஒன்று கேட்குற, அதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா?
என்ன டார்லிங் இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
ஒரு அர்த்தமும் இல்லைன்னு அர்த்தம்.
உன் பின்னாடியே ரொம்ப நேரமா ஒருத்தர் வந்துகிட்டு இருக்காரு, அவர் யாருன்னு கேட்டேன்.
யாரு பாப்போம்? ஐயோ மாட்டினேன், அது எங்க மாமா.
யாருக்கு? உனக்கா எனக்கா?
என்னோட மாமா. ஐயோ குறுகுறுன்னு வேற பாக்குறாரே, என்ன சொல்ல போறாரோ தெரியலையே. இவர் எப்பத்துல இருந்து என்னைய ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்காருன்னு தெரியலையே. ஐயோ
உனக்கு மாமானா எனக்கு என்ன முறை வரும்?
ஆ, சித்தப்பா முறை வரும்.
அப்படியா? சரி, நீ சொன்னா சரிதான்.
என்ன சொன்னாலும் என்ட்ரி கார்டு போடுறானே.
நீ என்ட்ரி கார்டு போடுற, அதனால தான் நான் என்ட்ரி கார்டு போடுறேன்.
எதுக்கு எடுத்தாலும் எகனைக்கு முகனையா விவாதம் பண்ணியே சாகடிக்கிறான். இது பட்டிமன்றம் மாதிரி நடக்குது. ச்சே.
வேணும்னா ஒரு நல்ல பட்டிமன்றம் வேணா வச்சுக்கலாம். நான் ரெண்டு பேரை கூப்பிட்டு வரேன், நீ ரெண்டு பேரை கூப்பிட்டு வா. பெண்கள் அணியா ஆண்கள் அணியான்னு பார்த்துடலாம். காதல் தோற்குமா ஜெயிக்குமா, இல்லை வேற ஏதாவது டாபிக் வேணா வச்சுக்கலாம்.
யார்டா நீ? யார்டா இவன்? ஐயோ.
என்ன வேணா, என்ன இருமலா? தண்ணி கிண்ணி எடுத்துட்டு வரட்டா? இரு இரு, ஒரு நிமிஷம்.
ஒண்ணு வேண்டாம்.
என்ன வேதா, ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டே இருக்கிற? நீ பாட்டுக்கு இங்க என்ன பேசிக்கிட்டே இருக்கிற? போகலையா? இன்னும் இங்கேயும் தான் நின்றுட்டு இருக்கிறியா? இது யாரு ரொம்ப நேரமா நின்று பேசிக்கிட்டே இருக்கிற?
அது வந்து இது என்னோட ஃப்ரெண்டு ராம் மாமா.
வேதா செல்லம், இது கூட அழகா தான் இருக்கு. ராம் மாமா. மாமானே கூப்பிடு, அழகா கியூட்டா இருக்கு.
வாயை கொஞ்சம் மூடுறியா? நானே எங்க மாமா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். நீ எனக்கு கியூட்டா இருக்கு, கைட்டா இருக்குன்னு இருக்க. என்னை கோவப்படுத்தி பார்க்கறதே உனக்கு பொழப்பா போச்சா ராம்?
பரவாயில்ல, ராமன் கூப்பிட்டா கூட கியூட்டா தான் இருக்கு.
உன்னால மட்டும் எப்படி எப்ப பாரு ரொமான்டிக்காவே பேச முடியுது?
ஓஹோ, இதுக்கு பேர் தான் ரொமான்டிக்கா? சரி சரி சரி, பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டே அது வரைக்கும் சந்தோஷம். Love you darling.
என் மாமா காதுல விழுந்துச்சு அம்பிட்டு தான். வாயை மூடிட்டு சும்மா இரேன்.
சரி சரி, நான் அமைதியா இருக்கேன். நீ ஒரு தடவை மீ டூ இல்லை லவ் you two சொன்னா நல்லா இருக்கும்.
ஆ ஆ, என்னது என்னது? பிச்சிரும் பிச்சி.
சரி, அப்ப நானே சொல்லிக்கிறேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், இடத்த காலி பண்ணா போதும்.
என்ன வேதா இப்படிலாம் பேசுற?
வேற எப்படி பேச சொல்ற?
சரி, நான் சித்தப்பா கிட்டே கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ, என்னது சித்தப்பாவா?
ஆமா, நீ தானே சொன்ன உனக்கு மாமானா எனக்கு சித்தப்பான்னு.
சரி வேதா, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கிளம்புங்க, நான் கிளம்புறேன். அப்புறம் தம்பி, வேதாவை பத்திரமா பார்த்துக்க, நல்ல ஃப்ரெண்டுன்னு வேற சொல்றா. பார்த்து பத்திரம், பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போ. அவங்க அம்மா ஏதோ குழு மீட்டிங்னு போயிருக்கிறாங்க, அவங்க தான் கூப்பிட்டாங்களாமா. ஏதோ சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னாங்க போல, போயிருக்கிறாங்க. இப்போ போறா, இவ கூட போறியா இல்லை நானே போட்டுமா?
ஆஹா, ஓசி சோறு சாப்பிட்றதுக்கு தான் வைராக்கியமா என்கிட்ட சொல்லாம கொள்ளாம மேடம் நழுவிக்கிட்டு இருந்தாங்களா? சரி சரி.
<laughs> Mutton biryani, chicken gravy, bread halwa அது இதுன்னு சொன்னாங்களா? டேஸ்டா இருக்குமே அப்படின்ட்டு தான் <laughs> சும்மா அப்படியே போலான்னு போறேன்.
சிரிக்காத கள்ளி, மாமா கிட்ட சொன்னா வாங்கிட்டு வர மாட்டேனா என்ன?
இதே தான் தம்பி நானும் சொன்னேன். மாமா கிட்ட சொன்னா மட்டன் என்ன சிக்கன் என்ன என்ன பிரியாணினாலும் வாங்கி தருவேன்னு சொல்றேன், கேட்க மாட்டேன்றா. அங்கதான் போய் சாப்பிடுவேங்கிறா. என்ன பண்றது?
சரிங்க சித்தப்பா, நானே கூட்டு போயிட்டு கூட்டு வரேன், நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
அது என்ன சித்தப்பா?
Sorry uncle.
அங்கிள்லாம் வேண்டாம், அவளுக்கு தான் நான் மாமா, உனக்கெல்லாம் இல்லை. அண்ணனே கூப்பிடு போதும்.
அப்படி வரீங்களா? அண்ணா தம்பி, அதுவும் ஓகே தான். கரெக்டான முறையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி சரி சரிங்கண்ணா.
வேதா பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரணும், சரியா?
ஆ ஆ, கண்டிப்பாக கண்டிப்பாக, நீங்கள் கவலைப்படாமல் போங்க.